Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
அவ என்ன சொன்னா, ஓய் சோறும்பா நம்மள சொன்னாலா சொல்லுவா. இப்ப அவளுக்கு என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்து ஓ முடிஞ்ச வேலையை நீ செஞ்சுட்டு இருக்கணும். ஒவ்வொரு தரப்புக்கும் அவங்க ஒரு பிரான்ச் வச்சிருக்காங்க, தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்கள வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஊடகத்தை வச்சுக்கிட்டு அவங்க சொல்றது. இப்ப அதுல கூடுதலாக என்ன சொல்றா, இப்ப அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலா மொத்தமே தெலுங்கு மாவட்டமாக மாறி போச்சுங்க அது தமிழ்நாட்டில். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு மாவட்டம் மாறி போச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கார நினச்சிட்டு இருக்கீங்க? எங்கள் அண்ணன் சேகர் பாபு அவர் தான் வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அவர் யாரு? இவங்கிட்டலாம் வந்து இந்த அதிகாரம் மாட்டிக்கிட்டு நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. உனக்கு என்ன வேலை கொடுத்தாங்க, நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? திருவண்ணாமலை மாவட்டம் எங்கடா இருக்கு? சித்தூர்லையா இருக்குது, நெல்லூர்லையா இருக்கு, எங்க மண்ணில் இருக்கு? இப்ப ராஜராஜ சோழன் ஒரு தெலுங்கர், ராசேந்திர சோழன் ஒரு தெலுங்கர். அப்ப இப்ப கோவம் வருதா இல்லையா? உனக்கு தெரியுமா இல்லையா? எங்க எங்க முப்பாட்டங்க தமிழங்க. தமிழ்னா கசக்குதா? வர்ற கோவத்துக்கு வேணா ஏதாவது பேசி விட்டுருவேன். என்ன அண்ணன் வேற ரொம்ப எச்சரித்து அமைச்சிருக்காங்க. உங்க ஆட்சி இருக்குன்னு தெம்புல, இந்த ஆட்சி எங்கிட்ட இருக்கட்டுமுங்க, எங்க அண்ணன் சீமா உட்காரட்டுமுங்க, பேசிடுவியா? வாயை கிழிச்சு விட்டுருவான். அவங்கள கூட நம்ம வந்து மன்னிச்சிடலாம் தம்பி. அவனுக்கு முட்டு விடலாம் பாரு. இந்த 3 சீட்டு, ஒத்த சீட்டு, 5 சீட்டு, 1 MP, 2 MP, எங்க அண்ணன் தம்பிங்க இவன் தான் ஆபத்தானவன். தீமு. இப்ப இவன் பாருங்க, ஒரு 3 கூட்டணி கட்சிங்க. இந்த 3 கூட்டணி கட்சி வச்சிருக்க பயிலும் தமிழங்க. திருச்சி சார்ந்த மொத்த மக்களுக்கும் ஒரே தலைவர் அண்ணன் கே நேரு. வார்டு கவுன்சிலரா ரெட்டியார், பஞ்சாயத்து பிரசிடண்டா ரெட்டியார், ஒன்றிய செயலாளரா ரெட்டியார். அப்ப அனைத்து பொறுப்புக்கும் யார் இருப்பா? ரெட்டி தான் இருப்பான். அதை உருவாக்குறது யாரு? நேரு. அப்ப திமுக யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? நேரு கட்டுப்பாட்டில் இருக்கு. நீட்டு அல்வா, செங்கல் அல்வா, தள்ளுபடி கடன், கல்வி கடன் தள்ளுபடி அல்வா, வேலைவாய்ப்பு அல்வா, போக்குவரத்து அல்வா, இது போல எண்ணற்ற மொத்தத்துக்குமே நீங்க கொடுத்தது அல்வா. ஆனா உங்க பையன் காரு 2.5 கோடி ரூபா. இப்போ ஒரு செய்தி நான் படிச்சேன் தம்பி, ரொம்ப எனக்கு ரொம்ப நடுங்கி போச்சு தம்பி. இந்த செய்தியை பார்த்து என்னடா இப்படி மாடா செய்வீங்க அயோக்கிய பேல, நான் நம்பவே இல்லப்பா. அவன் பேர் என்ன? இன்னைக்கு தோண்ட தோண்ட போனோம்டா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. நான் சாபம் விடுறேன், உண்மையா சொல்றேன் தம்பி. அத்தனை கொலைகளுக்கும் நீங்களும் ஒரு காரணம் சத்தியமா.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி முருகேசன் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, சிறப்பா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? திருவண்ணாமலை பற்றி உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெலுங்கு போர்டு, தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதால நிறைய விமர்சனம் வைக்கப்படுது. உஷாராணி என்ற பெண்மணி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். இந்த முறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐந்தாம் தமிழ்ச்சங்கம்ங்கிற ஒரு இயக்கத்தை கூப்பிட்டு எல்லாருமே சோழன் தெலுங்கன், எல்லா பல்லவர் தெலுங்கர், தமிழர்கள் ஓசி சோறு திங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் ஒன்று வந்திருக்குன்னு.
இல்லை, நான் அதை பார்க்கல, அந்த உஷாரான தெரியும் எனக்கு.
அந்த கர்மம் அந்த பொம்பளை என்ன பண்ணுவான்னா பொய்ய சொல்லியே தெரியுவா. பாவம் உடம்பே பொய். மோரட்டெல்லாம் உத்து பாருங்க, குரு குருன்னு பாருங்களேன். அந்த உஷாராணிங்க ஏற்கனவே நம்ம தமிழில் ரொம்ப தமிழர்கள்லாம் கேவலப்பட்டோம். அவன் என்ன சொன்னா ஓய் சோறும்பா நம்மள சொன்னாலா சொல்லுவா. இப்போ அவளுக்கு என்னன்னா ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்து ஓ முடிஞ்ச வேலையை நீ செஞ்சுட்டு இருக்கணும். ஒவ்வொரு தரப்புக்கும் அவங்க ஒரு பிரான்ச் வச்சுருக்காங்க. தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவங்கள வச்சுக்கிட்டு அவங்க ஒரு ஊடகத்தை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறது. இப்போ அதில் கூடுதலாக என்ன சொல்கிறா? இப்போ அருணாச்சலேஸ்வரர் அருணாச்சலா, அப்போ திருவண்ணாமலை உங்களுக்கு பிடிக்கல, இப்போ அங்கே சிவன் உங்களுக்கு பிடிக்கலையாப்பா, அப்போ நீங்கள் பேரமா ஒரு அருணாச்சலேஸ்வரர்னு சொன்னாவே பண்ணல, அருணாச்சலா என்ன ஆட்டம் பாருங்க. அந்த திருவண்ணாமலை மாவட்டமே பாருங்க, இருக்கிற அந்த வியாபாரத்தை பண்ணுறவங்க, கடை காடு வச்சு நடத்துகிறவங்க, கம்பெனி வச்சு நடத்துகிறவங்க எல்லாம் காலி பண்ணி விட்டு தெலுங்கு ஆட்களாகவே உள்ள விட்டு இப்போ அது மொத்தமே தெலுங்கு மாவட்டமாக மாறி போச்சுங்க. அது தமிழ்நாட்டில். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு மாவட்டம் மாறி போச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க யாருக்கார நினச்சிட்டு இருக்கீங்க? எங்கள் அண்ணன் சேகர் பாபு அவர் தான் வந்து அறநிலைத்துறை அமைச்சர். அவர் யார்? அவர் ஒரு ஆந்திராக்காரர். அப்போ தெலுங்கு தாய்மொழியை கொண்டவர். இப்போ ஓங்கோல் குடும்பத்தில், ஓங்கோல் குடும்பம் இங்கே கோபாலபுரத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்குல்ல, அந்த ஓங்கோல் குடும்பத்தோடய ஓட்டிக்குவார். அவருக்கு அங்கே என்ன வேலை தெரியுங்களா? அந்த பொறுப்பு அரசு கொடுத்துருக்க பொறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர். அந்த வேலையை அந்த ஆளு ஒரு நாள் செஞ்சானா இருக்காது, அவர் செய்யவும் மாட்டார். உதயநிதி காலை பிடிக்கிறீங்க, இதுல என்ன பேசுவார் பார்த்தீங்களா? அண்ணன் உதயநிதி. ஏன் அப்போ உதயநிதிக்கு 95 வயசு, அப்போ சேகர் பாபுக்கு 18 வயசு. இவங்கிட்டலாம் வந்து இந்த அதிகாரம் மாட்டிக்கிட்டு நாங்கள் பார்க்குறோம் பாருங்க, கால் திப்புண்ணுங்க அவங்களாம். உனக்கு என்ன வேலை கொடுத்தாங்க? நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? திருவண்ணாமலை மாவட்டம் எங்கடா இருக்கு? சித்தூர்லையா இருக்குது? நெல்லூர்லையா இருக்கு? எங்க மண்ணில் இருக்கு? அப்ப எங்க சாமி வழிபடுற தலம் அது. நீ என்னென்ன ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க? என்ன எதுக்கு இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குன்னு? இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்கிற ஒரு தெம்புல தான் நீ ஆடிக்கிட்டு இருக்க. இந்த அதிகாரம் உங்ககிட்ட இருக்குமா? திரும்ப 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 நாங்க சொல்றதுதான். எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் அழிஞ்சிருக்கு. இந்த திராவிட மாடலும் கால் தூசு சமமாக்காது. திராவிட மாடல் கால் தூசு சமமாவாது. தூக்கி தொடச்சிடுற காலம் வந்துருச்சு. இன்னும் 6 மாசம் தான் உங்க ஆட்டம். அதுக்கப்புறம் பட்டாப்பட்டு கொடுத்துருக்கா, வச்சிரேன், பணம் வச்சிரேன், ஒண்ணுமே இல்லை. ஓட்டுக்கு பணம் கொடுக்கல, எதுவுமே நான் கொடுக்கல. தமிழெல்லாம் ஒன்றிணைஞ்சோம், 36 லட்சம் ஓட்டு வாங்கி நாங்கள் அங்கீகப்பட்ட கச்சா நின்னமா இல்லையா? அண்ணன் சீமானை மக்கள் தூக்கி பிடிச்சாங்களா இல்லையா? உறுதியா அந்த நாட்களை சிக்கு எங்கள்கிட்ட. ஏன் 26 சிக்குங்க? ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம். அவங்க ஒரு கனவு வச்சிருக்காங்க. நாம கோடி கோடியா கீழே படுத்திருக்கோம், பணம் மூட்டை போட்டு மூடி இருக்கோமே, அவன் தெம்புல இருக்கான். இப்ப இந்த சிக்கலுக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே, இந்த உஷாராணி யார்?
அவங்க ஏன் இப்படிலாம் பேசணுங்கிற காரணம்?
அவங்களுக்கு கொடுத்த அஜெண்டாங்க வேலைங்க. அந்த பொம்பளைக்கு என்ன தெரியுமா? பணம் கொடுத்தா கூவா, இப்ப சொல்லுவாங்கல்ல, என்னடா கொடுத்த காசோட அதிகம் கூப்பிடுறானே அந்த பொம்பளை. இப்ப அவ சொல்றா பாத்தீங்களா, இப்ப ராஜராஜ சோழன் ஒரு தெலுங்கர், ராசேந்திர சோழன் ஒரு தெலுங்கர். அப்ப இப்ப கோவம் வருதா இல்லையா? உனக்கு தெரியுமா இல்லையா? எங்க முப்பாட்டங்க தமிழங்க. நீ எவ்வளவோ பாடல் பாட்டு இருக்கு, கல்வெட்டு இருக்கு, அதுக்கு சான்று இருக்குது. என்ன இப்ப இந்த பொம்பளை பேச அப்ப கோவம் வருதா இல்லையா? நான் என்ன சொல்றேன், உஷாராணி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. உஷாராணியை போல எத்தனை உஷாராணிய ஐயா கோபாலபுரத்து கொத்தனைகள் அமைச்சாலும் வீசி விரட்டடிக்கப்படுவீங்க. தமிழர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து வெறி கொண்டு கொலை வெறல நின்றுட்டு இருக்கோம். குறுக்க குறுக்க உஷாராணி மேல ஓடுனீங்க தூக்கி வீசப்படுவீங்க, பார்த்துக்குங்க. என்ன நாங்க திரும்ப திரும்ப எச்சரிக்கிறோம். தமிழன்னா உங்களுக்கு இவ்வளவு கேவலமா சொல்லுங்க பார்க்கும். எங்க தண்ணி இனிக்குது, எங்க சோறு இனிக்குது, எங்க காத்து இனிக்குது, எங்க நாடு இனிக்குது, என் மண் இனிக்குது. தமிழ்னா கசக்குதா? வர்ற கோவத்துக்கு வேணா ஏதாவது பேசி விட்டுருவேன். என்ன அண்ணன் வேற ரொம்ப எச்சரித்து அமைச்சிருக்காங்க, வார்த்தை கவனம் பயன்படுத்துன்னு. அப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணா நாங்களாம் பேப்பரா? நாங்க தமிழ் அப்புறம் கூமுட்டையா இருக்குமா இருக்காது? ஏன் மண்ணுங்க? நான் ஆந்திரா துடிக்கிறேன் சொல்லுங்க பாப்போம். இல்ல கேரளா கூட துடிக்கிறேனா? ஏன் மண்ணால் நான் ஆள் நினைக்கிறேன். என்ன தப்பு இருக்கு? அதை குறுக்க குறுக்க வந்துக்கிட்டு இவர் தமிழ் இல்ல, ராஜராஜ தமிழ் இல்ல, என்ன அது? அப்போ வந்து இப்ப திருவண்ணாமலை வந்து உங்க மாவட்டமா ஆந்திரா மாவட்டமா கேட்டா ஒரு நிர்வாகம் செய்ய துப்பு இல்லை. எத்தனையோ சிஎம் இந்த மண் ஆண்டு போயிட்டான். சொல்லுங்க பாப்போம். என்ன எல்லா ஆட்சியும் கம்பேர் பண்ணுங்க, இந்த ஆட்சி கேவலமான ஆட்சி. ஏங்க ஒரு நிக்கதா பிடிக்க முடியுமாங்க உங்களால? புகார வாய் புகார் கொடுத்தான்னு சொல்லி பிள்ளை அடிச்சு கொன்னீங்களா? அடிச்சு கொலை பண்ணியா இல்லையா? என்ன அந்த பொம்பளை பிடிக்க முடியும்? பிடிக்க முடியுமா முடியாதா? பிடிச்சிடலாம். நீ பிடிக்க மாட்ட. ஏன்? அவ உங்காளு. வேற என்ன இருக்கு? எங்களுக்கு ஒரு உசுறு போச்சு. எங்களுக்கு உசுருங்க, என் தம்பிங்க. உங்களுக்கு ஒரு ஓட்டு. அவருக்கு எவ்வளவு கொடுத்த? 5 லட்சம். சாராயம் குடிச்சா 10 லட்சம். ஒன்னு அவன் கழுவி கழுவி ஊத்துறான் தம்பி. கேவலப்பட்டு போய் கிடக்கு திமுக. கிராமப்புறம் போய் வந்து பாருங்க. என்ன இன்னொன்னு சொல்றாங்க, என்னது? ஓரணியில் ஓடா
இல்ல, இந்த ஆட்சியில மட்டும்தான் இவங்க இந்த மாதிரி பேசுறாங்களா?
இல்லைங்க. இல்ல இல்ல, நம்ம என்ன சொல்றோம்னாக்க, இது திராவிட மாடல் ஆட்சி, திராவிட ஆட்சி இல்லை. அப்ப திராவிட ஆட்சி எங்க இருக்கு? எங்க இருக்கு? பெரியார் இருக்கு. அப்ப இவங்க பெரியார் ஏற்கல. ஏன்னா அந்த பெரியாரே ஒரு வெங்காயம்னு சொல்லிட்டோம். பெரியாரை நாம் அடிச்ச அடியை விட திமுக அடிச்ச அடி அதிகம் தெரியுமா உங்களுக்கு? நாம் அடிச்ச அடியை விட நாம் அடிச்சு பிச்சை எடுத்துட்டோம், அது வேற விஷயம். இனி பெரியாரை பேசவே முடியாது. அந்த பெரியார குஞ்சுகள் கத்தும். குஞ்சுகள் இருக்குல்ல, இப்ப ஐயா சொல்லிருக்காரு சுபவியா, ஆடு மாடுகள்லாம் சீமா மாநாடு போறாரு. அந்த மனுஷன் இயற்கை நேசிக்கிறாரா, மண் வளம் பாதுகாப்புன்னு துடிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி அரசு என்பது மக்களுக்கான அரசா?
அனைத்து உயிர்களுக்குமான ஒரு அரசு தான் நாம் தமிழ் அரசு. அதை கட்டி எழுப்புறது எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான். அதை புரிஞ்சுக்கணும். நக்கல் பண்றாராம் ஒரு சீமான் நக்கல் பண்றாராம். சீமான் நக்கல் பண்ணணும்னா தகுதி இருக்கு. நீ யார் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க பாப்போம். இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உனக்கு என்ன உறவு இருக்கு சொல்லு. உனக்கு ஒண்ணுமே இல்லை. உனக்கு எல்லாமே அந்த பெரியார். அந்த பெரியார் எங்களுக்கு இதுக்கு சமன்ட்டான். அப்புறம் என்ன போ, நீ நக்கல் பண்ற, இதான் வேண்டாங்கிறோம். அப்ப அவன் நக்கல் பண்றான். யார் தமிழ் நக்கல் பண்றான்? யார் தமிழ் நக்கல் பண்றான்? உங்க ஆட்சி இருக்கு தெம்புல. இந்த ஆட்சி எங்கிட்ட இருக்கட்டுமுங்க. எங்க அண்ணன் சீமா உட்காரட்டுமுங்க. பேசிடுவியா? வாயை கிழிச்சு விட்டுருவான். பேசு. எங்க அண்ணன் உட்கார வை, நீ பேசு பார்ப்போம். பேசிடுவியா? வாயை கிழிச்சிருவான். ஏன் அப்ப ஆள்றது எங்க ஆள் இல்லை, ஒரு தெலுங்கு தாய்மையை கொண்டவர் அவர் உங்க ஆளு. அந்த தெம்பிள் நீ ஆடிக்கிட்டு இருக்க, இந்த ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. எவ்வளவு நாளைக்கு ஆட்டம் காட்டுவ? எவ்வளவு நாளைக்கு? இன்னொரு 6 மாசம் காட்டுவ, அப்புறம் காட்டுவியா? நாங்க பொறுத்து பொறுத்து போறோம்னு சொன்னா இந்த உங்களை குப்பையா பார்க்குறோம். இந்த குப்பையை நாம் கொளுத்தினால் கூட இந்த விஷமா அந்த காத்துல கூட போய் சேர்ந்துரும். அப்ப என்ன பண்ணோம்? ஆழ குழ வெட்டி பெரிய திராவிட கும்பலை போட்டு புதைக்கணுமுங்க. அவ்வளோ ஆபத்தானவங்க. என்ன இதுல அவங்கள கூட நம்ம வந்து மன்னிச்சிடலாம் தம்பி. அவனுக்கு முட்டு விடலாம் பாரு. இந்த 3 சீட்டு, ஒத்த சீட்டு, 5 சீட்டு, 1 MP, 2 MP, எங்க அண்ணன் தம்பிங்க, இவன் தான் ஆபத்தானவன். என்ன தீமு இப்ப இவன் பாருங்க, ஒரு 3 கூட்டணி கட்சிங்க. இந்த 3 கூட்டணி கட்சி வச்சிருக்க பயிலும் தமிழங்க. இவன் சூடு சொரணையோட நல்ல ரத்த உடம்புல ஓடி நாம் தமிழர்கள் நம்ம மண்ணை நம்ம ஆளாம ஏன்டா எங்கிருந்தோ வந்த ஒருத்தன் ஆடுறான்னு யோசிச்சான்னா இவங்க ஆளுவாங்களா? ஆளுவாங்களா? ஆள முடியுமா? முடியாதுல்ல. அப்ப ஆள வைக்கிறது யாரு? இவங்க. அப்ப யாரு ஆபத்தானவன்? இந்த 3 பேர் ஆபத்தானவன். இந்த திமுக முட்டு குத்து நிக்கிறான் பார், நான் நிக்கிறேன், திமுக வெல்வதற்கு எத்தனை உயிர்களையும் நாங்கள் பறிகொடுப்போம்னு சொல்றான் பார், அவன் தான் ஆபத்தானவன். அவன் கூட போனா போயிடுவான். இவன் தான் முட்டு கொடுக்குறான், வளர்க்குறான். அப்ப ஆபத்தை கூட நம்ம தான் வச்சிருக்கோம். அப்ப தமிழனே உணரல. 70 சராசரியா பாத்தீங்கன்னா 70 ஆண்டு காலமா தமிழ் மண்ணை வந்து எங்க அப்பா காமராசுக்கு அப்புறம் எவங்க தமிழன் சொல்லுங்க பாப்போம். அவன் மாநிலத்தை அவனான ஆள்வது உரிமைங்க. கேட்டா கோபம் வருது உங்களுக்கு. இப்ப இத்தனை கோடி மக்கள்ல ஒருத்தனு கூடவா இந்த மண்ணை ஆடுறதுக்கு தகுதி இல்லை? இதை கேட்டா அவ்வளவு கோபம் வருது. ஐயா சாரங்கபாணி சொல்லி செயல பிடிச்சு போடுறீங்க. ஏன் அதிகார திமிரு தானே? ஆடுங்க.
திருச்சியில் ஒரு ஸ்ரீ இவர் இந்த கோயில் இருக்குல்ல, பெருமாள் கோயில், அதோட ஒரு போலீஸோட ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸு. அதில் தமிழும் இல்லை இங்கிலீஷும் இல்லை, தெலுங்கு மட்டுமே அந்த போர்டில் இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அமைச்சர்கள், சில அமைச்சர்கள் தெலுங்கு அமைச்சர்களாக இருக்கிறதுனால தான் இந்த ஊரில் அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சுன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல திருச்சின்னு சொல்லும் போதுங்க இப்போ இவங்க பிரித்து கொடுத்து உங்களுக்கு இப்படி சொல்கிறேன்னே, திருச்சி விட்டுருங்க. திருச்சி சார்ந்த மொத்த மக்களுக்கும் ஒரே தலைவர் அண்ணன் கே நேரு. வார்டு கவுன்சிலரா ரெட்டியார், பஞ்சாயத்து பிரசிடண்டா ரெட்டியார், ஒன்றிய செயலாளரா ரெட்டியார். அப்ப அனைத்து பொறுப்புக்கும் யார் இருப்பா? ரெட்டி தான் இருப்பான். அதை உருவாக்குறது யாரு? நேரு. அப்ப திமுக யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? நேரு கட்டுப்பாட்டில் இருக்கு. அப்ப அந்த நேரு வந்து எந்த முடிவு எடுத்தாலும் நாம் 6 மாசம் அமைதியாக போய்த்தான் ஆகணும். ஏன்னா அவன் ஆட்டம் உச்சம் வந்துருச்சு, அவங்க ஆட்டம் உச்சம் விட்டு போச்சு. மக்கள் உங்களை தேடிக்கிட்டு இருக்கான். மக்கள் பாருங்க, பொன்முடியெல்லாம் அடிச்சடி ஓட்டம் முடிச்சு வந்தாரு, அதெல்லாம் பழைய கதை இருக்குது. ஏன்னா நீங்க ஒன்று ஒன்றையும் தோத்துட்டீங்க. நீங்கள் செஞ்ச ஒரு ஒரு விஷயம், நீட்டு அல்வா, செங்கல் அல்வா, தள்ளுபடி கடன், கல்வி கடன் தள்ளுபடி அல்வா, வேலைவாய்ப்பு அல்வா, போக்குவரத்து அல்வா, இது போல எண்ணற்ற மொத்தத்துக்குமே நீங்க கொடுத்தது அல்வா. ஆனா உங்க பையன் காரு 2.5 கோடி ரூபா. என்கிட்ட ஒத்த சைக்கிள் வாங்க முடியலங்க. ஒத்த பேரன் கேட்குறான், அழுகுறான், பழைய சைக்கிள் வாங்கி கொடுக்க முடியல, எடைக்கு இரும்பு கல்ல போய் பழைய சைக்கிள் கொடுக்க முடியல. இப்படி இருக்க குடும்பம் இங்க. ஆனா உங்க பிள்ளைக்கு 2.5 கோடியில் காரு. மகராசனா இருங்க, பத்திரமா வச்சிருங்க. தயவு செஞ்சு இந்த பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்ச பணத்தை பூரா வெளிநாட்டில் கொண்டு போட்டு கொடுத்துடாதீங்க. ஏன்னா எங்கள் அண்ணன் அதிகாரத்துக்கு வரும்போது அந்த பணத்தை திருப்பி எடுக்க வேண்டிய வாய்ப்பு எங்களுக்கு வருது. உறுதியாக என்ன வருவார். திருச்சி மட்டும் இல்லை தம்பி, ஒவ்வொரு தொகுதியும் வந்து அந்தந்த அமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. மொத்த அறநிலைத்துறையும் எப்படி ஐயா சேகர் பாபு அவர் சொல்றதுதான், தமிழே குடமுழுக்கு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இந்த தெலுங்கு தமிழர்கள் பிரச்சனை இருக்கு இல்லையா, இது தெலுங்கு மக்களும் இங்க நிறைய பேர் அண்ணன் தம்பியா தான் பழகி இருக்காங்க, அவங்களுக்கும் இதுக்கும் பிரச்சனை வராதான்னு கேட்கிறேன்.
ஆமா, மக்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எங்க தெலுங்கு நினைச்சிட்டீங்க, ஒன்னதாங்க பிறக்கிறோம் நாங்க.
அதுதான் கேட்கிறேன்.
Chennai மாநகரம் மட்டுமல்ல, தமிழகம் ஃபுல்லா பரவி வாழ்கின்ற தெலுங்கு இன மக்களை நாங்கள் எதிரியா ஒருபோதும் பார்க்கலையே. எங்களுக்கு விழுந்த ஓட்டில் அவங்க ஓட்டு இருக்கே. எங்க மாநில செயலாளர் மண்டல செயலாளர் எல்லாம் தெலுங்கு தாய்மொழி கொண்டு தானே. ஆனா யாருக்கு பிடிக்கல? அதிகாரத்தை வச்சிருக்கான் பாரு, அவன் தெலுங்கு மக்களையும் தமிழர்களையும் சண்டை மூட்டி விடுறான். இல்ல, அவங்க வந்து பிறப்பால் தெலுங்கு தாய்மொழி கொண்டு இருந்தாலும் என் சொந்தம்தான். நாங்க ஒன்னத்தாங்க பிறந்தோம். நான் பிறந்த மண்ணில் அவனும் பிறக்கிறான், அவனுக்கு உரிமை இல்லையா? நாங்க அப்படிலாம் சொல்லலை, அவருக்கும் அனைத்து உரிமையும் இருக்கு. என்ன நாம் என்ன சொல்றோம்? எல்லாரும் வாங்க, ஒன்னா வாழுவோம். ஆனா நாங்கத்தான் ஆளுவோம். ஏன்னா இந்த சின்ன மண் எங்களுக்கு ஒண்ணுதான் இருக்கு சாமி. சேர்ந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழுவோம். எங்களுக்குள்ள அனைத்து உரிமைகளும் உங்களுக்கு உண்டு. இதைத்தான் சொல்றோம். ஆனா திராவிட கும்பல் என்ன பண்றான் பாத்தியா, நம்மளுக்கு தெலுங்குன்ட்டான். இப்படிதான் உருட்டுவான்.
இந்த மாதிரி இந்த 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 வாதம் பேசி பேசி நம்மள பிரிவினாதம் பேசுகிறோம், அவன் நம்மள சொல்லுவான். என்ன ஒன்றுமே இல்லைங்க. இப்போ ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோமே, இந்த விஷயம் உங்க போயிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயம் குறுக்கிடுவான். பார்த்தா சீமா பணையிடுறாரு, சாராயமாக காய்ச்சினாரு, கள்ளச்சாராயமாக காய்ச்சினாரு. எங்க பனையேற தப்பாங்க, அவர் உருட்டு. அப்போ இங்கிட்ட ஒரு உருட்டு, இந்த இங்கிட்ட ஒரு உருட்டு. இப்போ இந்த தெலுங்கை தாய்மையாக கொண்ட மக்களையும் தமிழர்களையும் ஒன்றை விடாமல் ஆக்குறது சேகர் பாபு போன்ற தரம் கெட்ட மந்திரிகள் தான், வேற யாரும் இல்லை. அவங்க வந்து நம்ம சண்டை போட்டு இருந்தால் தான் அவங்க வசதியாக வாழ முடியும். எத்தனையோ இன்னைக்கு குடும்பங்களை பாருங்க, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட குடும்பமே எனக்கு வறுமையில தான் வந்துட்டு இருக்கு. அவன் ஒன்றும் செஞ்சலாம், ஒன்றும் கிழிச்சு போடல, ஆனால் நம்மளை அடிச்சு விடுவான். அப்போ இங்கே என்ன பண்ணுவான்? இது எது வரைக்கும் போவோம்? Chennai தான். அப்போ எங்கே அனுப்பிடுவான்? அப்போ அங்கே பள்ளம் இருக்கும், பறையருக்கும் சண்டை போட்டு விட்டுருவான். இப்போ நாடா இருக்கும், கோணம் சண்டை போட்டு விட்டுருவான். இந்த திராவிட சொம்புகளுக்கு இதே வேலை தாங்க. சாதியாக திணிச்சு விட்டு அடிச்சு விடுவான். நம்மளால் அடிச்சுட்டு இருப்பான், இவன் சேஃபா சேர்ல ஒந்திக்குவான்.
நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டே இருக்கு, தமிழ் தேசியமும் வளர்ந்துட்டே இருக்கு. அப்படிதான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுது, கிராஃப் படி எடுத்துக்கிட்டோம்னா, அட்டவணைப்படி எடுத்துக்கிட்டோம்னா. ஆனா இந்த மாதிரி தெலுங்கு ஆதிக்கமும் அப்பயே அதிகமாயிட்டே இருக்கு இதோட சேர்ந்து. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்ததும் தமிழ் தேசிய அரசியல் வந்ததுமே இப்ப வீண் தானே.
தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மக்கள் தமிழ் தேசியத்தை வெறுக்கலை. அப்படி வெறுத்திருந்தால் நாம் தமிழ் கட்சியில முக்கிய பொறுப்பாளர்கள் 70% பேர் அவங்க இருக்காங்க. எப்படி வருவாங்க? இதுக்கு நீ பதில் சொல்லுங்க. இந்த தமிழ் தேசியம் வேணாம்னு நினைக்கிறவங்க சீமா பின்னால திரள வேண்டிய தெலுங்கு தாய்மொழியை கொண்ட மக்கள் ஏன் வராங்க? அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்க,
அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த ஆதிக்கம் ஏன் அதிகமாகுது இந்த சைட்ல இருந்து? நீங்க சொன்னீங்களா அமைச்சர்கள் இப்படி இருக்காங்க அப்படின்னு.
இவன் விட மாட்டான். இப்ப அவனுக்கு என்ன பலம்? அந்த அதிகாரம் தான் அவனுக்கு பலமே. அந்த அதிகாரம் போச்சுன்னா அவன் ஜீரோ வால்ஸ் பருப்பு பல்பு எது ஒன்றும் இல்லை. அவனோட பவர் போச்சுன்னா அவன் செருப்பு, அதுலயும் பிஞ்ச செருப்பு அவன். அதை விட்டுறக்கூடாது. ஏன்னா பதவியை அனுபவிச்சுவன் விடுவானா? கொள்ளையடிச்சு வச்சிருக்கான், அடியாட்களை வச்சிருக்கான், ரவுடியை வச்சிருக்கான், அதையும் தாண்டி போலீஸையும் கூட வச்சிருக்கான், ரவுடிகளாக வச்சிருக்கான், போலீஸை அவனே வச்சிருக்கான். அப்போ என்ன பண்ணுவான்? அப்போ நம்ம பஞ்ச பிரதேச மக்கள் எந்த வறுமையும் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு பாவம் எப்படியாவது இந்த மண்ணை மீட்கணுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து புலம்பிட்டு நிற்கிற பிள்ளைங்க நாங்கள். அப்போ நாங்கள் வறுமையில் இருக்கிற பிள்ளைங்க. அப்போ எங்கே என்ன பண்ணுவான்? பொய் வழக்கு போடுவான், அச்சுறுத்துவான், மிரட்டுவான் எங்களை. எது கொன்றுவேன்னு மிரட்டுவான். அப்போ அதையும் தாண்டி நாங்கள் வந்து தமிழர்களாக ஒன்றிணைஞ்சா அதுதான் தமிழ் தேசியம். அதனுடைய தலைவன் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான். நீ எத்தனையோ ஆட்டம்லாம் காட்டிட்ட, உன் பருப்பு திராவிட பருப்பு சீமாங்கிட்ட வேகலை. ஒரு பையன் இருக்கான், அவன் பேர் திருமுருகன் காந்தி. அவன் எங்கே போனான் இப்ப? தம்பி அசித்குமார் கொலைக்கு அவன் எங்கெங்க போனான்? திருவள்ளூர்ல மாணவி கற்பழிச்சாங்களேங்க, எங்கெங்க போனான்?
எத்தனையும் நடந்தது. இப்ப வெளியே வந்தானா வரமாட்டான். அப்ப அவன் எதுக்கு வருவான்? அண்ணன் சீமான்னா உடனே வருவான். அப்ப இவங்கெல்லாம் என்ன பண்ணா இந்த லெட்டர் பேட அல்ல கை போறா திமுகவுடைய சொம்புகள். இப்ப அவனுக்கு இன்னும் ஆர்டர் போடல. அவருக்கு ஆர்டர் போட்ட 200 கூடானா அடி செம்மையா குலைப்பான், அருமையா குலைப்பான் புள்ள. அவனுக்கு இன்னும் ஆர்டர் போகல, அவன் வரல. அப்ப அவன் மக்களை காப்பாற்ற நிற்கிறானா? அவன் சீமானுக்கு எதிர்த்து குலைக்கணும்னா குலைப்பான். அது அவனுடைய அஜெண்டா. அந்த கொடுத்துருக்க திமுக கொடுத்துருக்க அஜெண்டா. தம்பி, இந்த பிக்காளி போல எதிர்த்து எதிரியே வர விடலை இவனுங்க. வந்தாங்க, என் முப்பாட்டெல்லாம் வந்தாங்க, என் மாப்போசிலாம் வந்தாங்க, சீப்பாயத்தெல்லாம் வந்தாங்க. தம்பி விடலை. ஒரு கடலை சமரசம் செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுச்சு. அப்படி இந்த தமிழ்நாட்டு மண்ணிலேயே சமரசம் செய்யாத 1000 கோடி நீ ஆசை காட்டி கூட சமரசமே செய்யாத ஒரே தலைவன் இருக்கான்னா எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருத்தரை தவிர யாரும் கிடையாது. அப்படி கட்ட ஒரு மனுஷன். அவர் மீதே பாருங்களேன். இப்போ ஒரு செய்தி நான் படிச்சேன் தம்பி, ரொம்ப எனக்கு ரொம்ப நடுங்கி போச்சு தம்பி. இந்த செய்தியை பார்த்து என்னடா இப்படி மாடா செய்வீங்க அயோக்கிய பேல, நான் நம்பவே இல்லைப்பா. அவன் பேர் என்ன, ராஜகண்ணனா? என்னப்பா இப்படிலாம் இப்போ திட்டமிட்டுருக்காங்க? நாம் ஏதாவது பேசுவாங்க. இப்போ நமக்கு தெரியும் தம்பி என்ன பேசுவான்னா, ஒன்று கருத்தியல் பேசணும் தம்பி. அப்போ கருத்தியல் அவன்கிட்ட இல்லை. இப்போ அவன் செஞ்ச சொல்லணும்ல. இப்போ ஐயா ஸ்டாலின் வந்து குளத்தூர் நின்று வென்றிருக்காருங்க. ஐயா ஸ்டாலின் குளத்தூர் நின்று வென்றிருக்காருங்க. அவர் என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ அடுத்த எலெக்ஷன் வருது 26ல், குளத்தூர் மக்கள்கிட்ட போய் உங்களுக்கு நான் பாலம் அமைத்தேன், உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தேன், உங்களுக்கு குழாய் வழியாக நீர் குடிநீர் கொடுத்தேன், நல்ல சுவாசிக்க வந்து குடிக்க தண்ணீர் கொடுத்தேன், நல்ல கல்வி கொடுத்தேன், இந்த குளத்தூர் மண்ணிலே நான் வந்து உங்களுக்கு மருத்துவமனை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லணும்ல. அங்கே ஒரு செய்யல, செஞ்சான்னு சொல்லலாம், நீ செய்ய மாட்ட தெரியும். அன்னைக்கு பணத்தை கொடுத்து ஜெயிச்சிட்டேன். உங்களை இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி இந்த வெறுப்பு, நீ நல்ல மாதிரி இருக்கேன்னு உனக்கு போட்டு தொலைச்சு விட்டானுங்க. இன்னைக்கு போடுவானா? இன்னைக்கு நில்லுங்க, இன்னைக்கு போய் நில்லுங்க, உனக்கு போட்டுருவான் குளத்தூர்ல, திரட்டி விட்டுருவான். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி மேல இருந்த அந்த அதிருப்தி, அந்த ஜெயராஜ் பன்னீர் கொலை வழக்கில் நீங்க ஓடின ஓட்டம், நீ கருப்பு கொடி பிடிச்சிட்டு சாராயம் காய்ச்சதுக்கு எதிராக நீ பிடிச்ச கொடி, தூத்துக்குடி துப்பாக்கி தூக்கி கதறி விட்ட அப்படியே, இதெல்லாம் வந்து அந்த மக்களை உசு பண்ணுது. அந்த கடும் கோபத்தில் உனக்கு குத்தி விட்டேன். இப்பெல்லாம் செய்கிற எடப்பாடி பழனிசாமி அப்படின்ட்டு. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோட நீ 100 மடங்கு ஆபத்தான ஆள் தான். அந்த மக்கள் தெரியல. இப்போ தெரிஞ்சிட்டான், இப்போ தெரிஞ்சிட்டான். திருப்பி உங்களுக்கு போட்டுருவான், போட மாட்டான். சத்தியமாக சொல்கிறேன், போட மாட்டான். அது போகுது. அப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, இங்க பாருங்க, ஒரு கருத்தியலை பேசியிருக்கணும். அந்த கருத்தியல் உங்களுக்கு பேச ஒரு கர்மமும் இல்லை, ஒரு உங்கள்கிட்ட கிடையாது. நீ என்ன ஒரு கருத்து சொல்ல முடியாது. ஏ, நீ கட்டின பாலம் போச்சா தண்ணியோட அவ்வளோ லட்சணம். பல கோடி, 500 கோடி 1000 கோடி போட்டு நீ கட்டுற உன் பாலம் தண்ணி அடிச்சிட்டு போகுது. அப்போ பணமெல்லாம் எங்கே போகுது? ஒப்பம் சொன்ன மாதிரி தான், சாக்கை எறும்பு தின்று விட்டது.
வருதா? இது வந்து தம்பி இந்த ஏழாம் மாதிரி படம் மாதிரி அந்த ஜீன் ரத்தம் அப்படி அப்படி அவனுக்கு ஃபுல்லாக பரவும். அப்பன் 1000 கோடி அடித்தால் பிள்ளை 1,00,000 கோடி அடிக்க வேண்டும். இப்போ இது வரைக்கும் ஆட்சியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க? இவங்க வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க? வாங்கி என்ன கிழிச்ச? ஒரு வெள்ளரி குடிக்க முடியுமா? இந்த மக்களிடமிருந்து 26ல் தூக்கி வீசி எறியப்பட வேண்டிய இதை இந்த மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இவ்வளோ ஆபத்தான கூட மாட்டிச்சு நாடு. அப்போ என்ன பண்ணணும்? அப்போ தமிழ்நாட்டை ஒரு தூய தமிழ் ஆளணும். அப்போ அதற்கு நீங்கள் சீமானை விட்டு அவர் கதி இல்லைங்க. நான் உண்மையாக சொல்கிறேங்க, உங்களுக்கு சீமானை பிடிக்கட்டும் பிடிக்காம போகட்டும் அது வேற. இந்த தமிழனுக்குண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் கையாண்டு அந்தந்த மக்களுக்கு துணையாக நிற்க யாருங்க நிற்கிறா? ஸோ இங்கே பரந்தூரா, இங்கே பாருங்க செம்மணி படுகொலை தோண்ட தோண்ட பணமாக வருதுங்க, கொதிக்காது. அப்போ ஒரு சர்வதேச ஒரு பன்னாட்டு விசாரணை வேணும்னு கேட்குறோமுங்க. இப்போ ஐநா மண்டிடுறோமுங்க நம்ம. என்னப்பா என் மக்கள் இப்படியாப்பா போட்டு கொளுத்திருப்ப, எல்லாமே நாங்கள் வெள்ளைக்கொடி பிடிச்சி வந்தானப்பா, அன்னைக்கு வெள்ளைப்பொடி குடிச்சு பிடிச்சி வந்தானே எங்களை காப்பா. இந்த வெள்ளைக்கொடி இப்படி காரணம் யார் தெரியுமா? யார் காரணம்? நம்ம கருணாநிதி. போர் நின்று விட்டது, பிரணாப் முகர்ஜி அறிவித்து விட்டார், மக்கள் எல்லாம் தைரியமாக வாழலாம்னு சொன்னது இந்த கருணாநிதி. இந்த பேச்சை நம்பி என் சொந்தங்கள் என்ன பண்ணிட்டாங்க? நம்பிக்கையோடு வந்தாங்க. ஐயோ தமிழகத்திலே ஐயா கலைஞர் கருணாநிதி சொல்லிவிட்டாரே, நாம் உயிருக்கு உத்தரவாதம் உண்டு என்று நம்பி வந்த மக்களை கொன்று குவித்தது இலங்கை அந்த சிங்கள அரசு. அப்ப அந்த அன்னைக்கு சத்தத்துக்கு காரணம் யாரு? இந்த கருணாநிதிங்க. நீங்க தான் சொல்றீங்களே இந்தியாவுக்கும் இலங்கை என்ன சம்பந்தம் கேட்ட புடுங்கி எப்படா சொன்னான் பிரணாப் முகர்ஜி அன்னைக்கு? நீ எப்படி சொன்ன? உன் பேச்சு நம்பி தாண்டா வந்தான், இல்லை பதுக்கு கொண்டு வெளியே வந்தான், நீ செத்து போயிட்டான். இன்னைக்கு தோண்ட தோண்ட போனோம்டா, நல்லாவே இருக்க மாட்டீங்க. நான் சாபம் விடுறேன், உண்மையா சொல்றேன் தம்பி, அத்தனை கொலைகளுக்கும் நீங்களும் ஒரு காரணம். சத்தியமா நீ ஏதோ இந்த பீச்சில் போய் படுத்துட்ட, உன் பிள்ளைங்க நல்லாவே இருக்காது, சாபம் விடுறேன். அந்த உறவுடைய அந்த ஆத்மா வந்து உங்களை கழுவி கழுவி ஊற்றி தான் இருக்கும். என்ன பாருங்க, அவங்களுக்கு நேர்ந்த கொடுமை இந்த ஆண்டை உங்களுக்கு கொடுக்க தான் போறான். என்ன இது நான் ஒரு சாபமா விடுறேன். ரொம்ப ரொம்ப தப்பு தம்பி. அவன் கொடி பிடிச்சி வந்தவங்களை கொல்ல சொன்னது நீ தானப்பா, உனக்கு தெரியாதா? அங்க ரத்த காயம், அந்த காயமே ஆறலைங்க, ரத்தம் ஓடுதுங்க, காயலைங்க, ரத்தம் காயலைங்க. பதவி கட்டம் பின்னாடி டெல்லியில வெக்கமா இல்லைங்களா பேசுறீங்களா? வெக்கமெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. இதெல்லாம் கொடுமையில தம்பி. இதெல்லாம் பேச போனா நாலு பேர் பேசணும். நம்ம அது நம்ம நம்ம அதை விட கடந்து போகும். என்ன ஆனா கடந்து போகிறோம், மறந்து போகவில்லை. இந்த வன்மத்தை வச்சுட்டு தான் இருப்போம் நாங்க. இந்த வன்மத்தை வச்சுட்டு தான் நாங்கள் இருப்போம். நீ இன்னும் எத்தனை ஆண்டு இந்த மண் ஆளு, இந்த அதிகாரம் விரைவா எங்க அண்ணன் சீமாட்ட கிடைச்சது. எங்கள் முதல் வேலை ஈழம் அமைப்பது, இரண்டாவது வேலை எங்களை இந்த நிலை தள்ளப்பட்டோமோ அவனை கருவறுப்பது. இந்த எழுதி வச்சுக்க, இதை நான் விட மாட்டேன். என்ன நான் செத்து போயிடுவேன், இந்த கோபத்தையும் இந்த வன்மத்தையும் கடத்திட்டு தான் போவேன். நீ நினைக்கலாம், உனக்கே 55 வயசாச்சு, நீ எப்படா கருவறை பண்ணி கேட்கலாம். நான் ஒத்துக்கிறேன். நான் இந்த உடம்பு அழிஞ்சு போகலாம், இந்த கருத்தில் வன்மத்தை, என் உறவுகள் பட துன்பத்தை, அவலத்தை, ஓலத்தை நான் இளைய என் தம்பி தங்கிட்டு கடத்திட்டு தான் போவேன். அவன் உன்னை விட மாட்டான்.